வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
வட தமிழகம் மற்றும் புதுவை கடலோரத்தை ஒட்டி நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அரபிக்கடலில் உள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதியுடன் இணைந்து நிலப்பகுதிக்கு நகரத் தொடங்கியுள்ளது. இதன் காரணமாக தமிழகம் முழுவதும் மழையின் அளவு இனி படிப்படியாக குறையும் என்று வானிலை ஆய்வாளர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் கடந்த ஒன்று இரண்டு நாட்களாக கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் மிக கனமழை பதிவானது. சென்னையின் பல பகுதிகளிலும் அதிக மழையளவு பதிவாகியுள்ளது. வங்கக்கடலில் உள்ள தாழ்வு பகுதி இன்று அரபிக்கடல் தாழ்வு பகுதியின் நீட்சியில் இணைந்து நிலப்பகுதிக்கு செல்லும் நிலையில் கடலூர், புதுவை பகுதியிலிருந்து சென்னை நோக்கி மேகங்கள் நகர்ந்துள்ளதாக ரேடார் காட்சிகள் காட்டுகிறது என வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் வடசென்னை புறநகர் பகுதிகளில் கனமழையை கொடுத்து வரும் மேகங்கள் மீஞ்சூர், பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி பகுதிகளுக்கு நகரக்கூடும். சென்னை மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் இன்று மாலை வரை விட்டுவிட்டு மழை பெய்ய வாய்ப்புள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தில் இன்று விட்டுவிட்டு பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளது. வட தமிழகத்தில் நிலவும் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் இழுப்பு விசை காரணமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று பலத்த மழைக்கு வாய்ப்புள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை இன்று அதிகாலை முதலே மழை வெகுவாக குறைந்து வருகிறது. நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுவை, கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட டெல்டா மற்றும் கடலோர பகுதிகளில் இனிமேல் கனமழைக்கு வாய்ப்பில்லை. சில இடங்களில் மட்டும் லேசான மழை பெய்யலாம். மேலும் இங்கு காற்று கிழக்கு திசையிலிருந்து வீசாமல் தெற்கிலிருந்து வீசும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. புதன்கிழமையான இன்றைய மதிய மழை குறித்த நிலவரத்தை பொறுத்தவரை இன்று மதியம் ஒரு மணி வரை தமிழகத்தில் ஒன்பது மாவட்டங்களில் மழை பெய்ய உள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தகைய சூழலில் அடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதிக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை தற்போதுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி அதன் செயல்பாடுகளை முடித்த பிறகு அடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரும் அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி வங்கக்கடலில் உருவாகி வட தமிழக கடற்கரையை நோக்கி நகரக்கூடும் என்றும், இதுகுறித்து மேலும் தெளிவான விவரங்கள் இந்த தாழ்வு பகுதி முடிந்த பிறகு கிடைக்கும் எனவும் வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர்.